எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி பெல் பூரி. வீட்டிலையே செய்கிறது எப்படின்னு. கடையில் வாங்கினா கொஞ்சோண்டு தாங்க. அப்புறம் அப்புறம் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் ஆயில் ஊற்றியாச்சுங்க. அடுத்து பூண்டு, இவ்வளோ பூண்டுங்க. இந்த அளவில் பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாங்க. கப்பு மாதிரி இருந்துச்சுங்க, அலுமினிய கப்பு மாதிரி பெருசாக இருந்துச்சு. பேக்கிங் நல்லா நிறையா இருந்துச்சு. இப்போ போய் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போய் சரி ஒன்று வாங்கு, பிள்ளைகள் கேட்குறாங்களே சரி வாங்கலான்ட்டு போய் வாங்கினா இவ்வளோண்டு கப்புங்க, இவ்வளோண்டு கப்பு வந்துருச்சு. அது நாற்பது ரூபாயாம்மா. நான் தான் நினச்சேன், ஐயோ இப்போ நாற்பது ரூபா போட்டு தானே மக்கள் வாங்கி சாப்பிட்றாங்க, நம்ம செய்யலாம், நம்ம செஞ்சு காட்டலாம், நம்மளும் சாப்பிட்டுக்கலாம், எல்லாரும் ட்ரை பண்ணிக்கலாங்க, நம்ம வீட்டிலேயே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். இங்கே பாருங்க, நம்ம நம்ம வீட்டிலேயே செஞ்சது தாங்க அந்த பூரி. நம்ம வீட்டிலேயே செஞ்ச பூரி தாங்க. பூரி கூட எதுவுமே வாங்கலைங்க. பொரி ஒன்று மிச்சர் ஒன்று தாங்க வாங்கியிருக்குது. மற்றதெல்லாம் நம்ம எல்லாமே நம்ம வீட்டில் உள்ளது தாங்க. பாருங்க, நான் செஞ்சது தாங்க. வேணும்னா நம்ம செஞ்சுக்கலாங்க. அடுத்து ரெடி ஆயிடுச்சுங்க பூண்டு. அடுத்து வெங்காயங்க, பெரிய வெங்காயம் நல்லா இந்த சைஸில் வெட்டி வச்சுக்கோங்க. நானும் நான் பேசுகிறதெல்லாம் பார்க்குறேன். வதங்கட்டுங்க. இவ்வளோங்க எனக்கு வாங்கினேன்னா பிள்ளைகளுக்கே பத்தாதாட்டு இருக்குது. நல்லா சாப்பிட்ற பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கே பத்தலைங்க. அதனால தான் சரி நம்ம ட்ரை பண்ணலாம், நம்ம செய்வோம். ஆல்ரெடி ஒருக்கா இதுக்கு முன்னாடி செஞ்சுருக்கிறேன் நான். ஒரு சோம்பரை தாங்க, சோம்பரை தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் சரி நம்மளே செய்யலாமே, எதுக்கு நம்ம கடையில் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி பாப்பா வேண்டாம் போதும், இது போதும், நம்ம நான் செஞ்சு தர்றேன் உனக்கு அம்மா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் சரின்னு சொல்லி தான் இன்றைக்கி செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு செஞ்சு காட்டலான்ட்டு. அதனால தாங்க பேல் பூரி எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நல்லா நிறைய சாப்பிட்டுக்கலாங்க. நம்ம இஷ்டத்துக்கு நம்ம கூட கொஞ்சம் எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு நாலு பேர் இருக்கிறீங்கன்னா நல்லா செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நாலு பேர்த்துக்கு நாற்பது நாற்பது ரூபாங்க. நாலு பேர்த்துக்கு எவ்வளோங்க வாங்குறது? அது இவ்வளோ தாங்க இருக்க பிள்ளைகளுக்கு பத்தலைங்க, ஒன்றும் பத்தலை. இந்த இவ்வளோ தான் இருக்குது. அது பாக்ஸே இப்படி சிறுசாக்கிட்டாங்க. அதனால தான் சரி உங்களுக்கு செஞ்சு காட்டலான்னு. வணங்கிட்டு இருக்குதுங்க வெங்காயம். இதெல்லாம் போட்டு அரைக்கணுங்க. இதெல்லாம் அரைக்கணும். என்னென்ன போடுறேன்னு பார்த்துக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. நீங்களும் பூ பூரியும் அப்படித்தாங்க. இந்த பூரி பார்த்தீங்கன்னா நல்லா தானே இருக்குதுங்க.
இதுக்கு என்ன இது பிச்சு போட்டுக்கலாம். இதைத்தானே அவங்க போடுறாங்க. அவங்க மிஷினில் போட்டு ஸ்டோரிங்குன்னு சொன்னாலே எந்த ஃபுட்டும் நம்ம வராதுங்க. ஸ்டோரிங்குன்னு சொன்னாலே எந்த ஃபுட்டும் நம்ம நம்புகிற தன்மையில் நமக்கு கொஞ்சம் கம்மி தான். அதனால் இது வந்து பாருங்கள், உடனே பசைஞ்சோம். ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. மைதா மாவுங்க ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நம்ம அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டு நம்ம சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு டப்பா மூடி போட்டு போட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. இந்த டிசைன் வந்துருச்சுங்க, இந்த வந்துருச்சுங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? நம்ம நம்ம திருப்தியாக செஞ்சுட்டோம் பார்த்தீங்களா? முதல்ல நம்ம திருப்தியாக செஞ்சு நம்ம சாப்பிட்டா சாப்பிட்டுக்கிட்டா நல்லா இருங்க, உடம்புக்கும் நல்லதுங்க. நம்ம செஞ்சோம் பார்த்தீங்களா? தக்காளிங்க ஒரு பழங்க, ஒரு பழம் போட்டுக்கோங்க. ஒரு பழம் ஒரு பழம் தக்காளி பழம் போட்டு எல்லாம் வணக்கிட்டு ஆற வச்சுட்டு இதை அரைக்கணுங்க. பார்த்தீங்களா? பட்டாணிங்க, பட்டாணி உருளைக்கிழங்கு இந்த மாதிரி மசிகிற மாதிரி வெந்துக்கிடணுங்க. இப்படி தாங்க வேக வைக்கிறாங்க கடையில் மக்களை, இப்படி தான் அவங்க வேக வைக்கிறாங்க. ஆல்ரெடி நிறைய தடவை செஞ்சுருக்குறோம் நாங்கள். பாருங்க, இவ்வளோதான். இந்த பார்த்தீங்களா? அது வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி இருக்கணுங்க. நம்ம கடையில் வாங்கினா பார்த்தீங்களா இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த இந்த மாதிரி துண்டு துண்டாக துண்டு துண்டாக இருக்குதுல்ல, அப்போ சாப்பிட நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு இந்த அளவு தாங்க வேலைங்க. லைட்டாக தூள் போட்டுக்கோங்க, லைட்டாக போட்டுக்கோங்க. அப்புறம் அதை எல்லாம் ஆட் பண்ணும்போது அப்புறம் போட்டுக்கலாங்க. இது இந்த சீக்கிரம் வணங்குங்க, இந்த டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அரைச்சி ஊற்றும் போது சூப்பராக இருக்கும். இதை செஞ்சுட்டு சாப்பிட்றாங்க. ஓகே ஓகே சார், இந்த அளவு வெந்துருச்சுங்க. இது அதுக்கு சால்னாங்க, பேல்பூரிக்கு சால்னாங்க. அவங்க குழம்பு அவங்க வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அதுக்கு நம்ம வீட்டில் உள்ள கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையும் கொத்தமல்லி தலையும் இந்த இருக்காங்க, கொத்தமல்லி தலையும் புதினா தழை புதினா தழை கூட கொஞ்சம் எடுங்க, நல்லா நல்லா எடுங்க. நல்லா இவ்வளோ கொத்தமல்லி இதுக்கு முக்கால் கப்பு எடுத்துக்கோங்க. நம்ம நம்ம வீட்டில் உள்ளதுங்க, நம்ம ஃப்ரெஷ்ஷாக புதினா தலைங்க நீங்களும் வைக்கலாங்க. நம்ம மாடி தோட்டம் போட்டிருக்கிறேன், நிறையா வீடியோ போட்டிருக்குதுங்க, நீங்கள் பாருங்கள். ஒரு சின்ன பாக்ஸில் ஒரு ஒரு ரவுண்ட் தட்டு, ஒரு பக்கெட்டோ, ஒரு வேஸ்ட்டு பொருள், எந்த பொருளாக இருந்தாலும் ஒரு சாக்கு கூட ஜிலு ஜிலுன்னு கொஞ்சம் பிளாஸ்டிக் சாக்கு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அரிசி சாக்கு, அதை கூட கீறி ரவுண்டு பண்ணி அதை வைக்கலாங்க. உங்கள்கிட்ட இருக்கிற பொருள்களை கடையில் வாங்கிட்டு வர்ற பார்த்தீங்களா, நீங்கள் புதினாத்தழை வாங்கிட்டு வர்றீங்கல்ல, அதை யூஸ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக மேலே மட்டும் விட்டுருங்க. மேலே வர்ற மேலே வர்ற துளியை மட்டும் விட்டுருங்க. விட்டுட்டு அடியில் உள்ளதெல்லாம் நல்லா ஆஞ்சி எடுத்துக்கிட்டு நட்டி வச்சிங்கன்னா சூப்பராக வரும் மக்களை. நம்ம நம்ம டீ நம்ம மா மாடி தோட்டம் நிறையா இடத்துல போட்டிருக்கிறோம் நம்ம. நீங்கள் பாருங்கள் போய் அந்த சேனலில், நம்ம சேனலில் பாருங்கள். மாடி தோட்டத்தை நான் காட்டியிருக்கிறேன். நான் சூப்பராக இருக்குங்க. கூட கொஞ்சம் எடுத்துக்கோங்க. புதினா தழை மட்டும் கூட கொஞ்சம் அரைச்சாச்சுங்க. ஆறியாச்சு, அரைச்சாச்சு. இந்த மாதிரி பேஸ்ட் ஆக்கிக்கணுங்க. நம்ம வணக்கினதை இந்த மாதிரி பேஸ்ட் ஆக்கிக்கணும். அடுத்து இங்கே பார்த்தீங்களா சூப்பராக இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், குழம்பு சால்னா, பேல்பூரி சால்னான்னு சொல்லிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஆல்ரெடி போட்டு வணக்கியிருக்கிறோம். ஓரளவு ஆல்ரெடி போட்டு வணக்கியாச்சுங்க. ஒரு அளவு போட்டால் போதும், ஒரு அளவு ஊற்றிக்கிட்டால் போதும். சிலவங்களுக்கு ஆயிலெல்லாம் நிறைய சேர்க்கக்கூடாது பார்த்துக்கோங்க. அதனால் நமக்கு ஒரு அளவு சேர்த்துக்கிட்டால் சரியாக வரும். எல்லா மக்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோங்க, நம்ம சேனலை பாருங்கள், சரிங்களா? நிறைய உங்களுக்கு என்ன தே செய்யணும்னு தேவைப்படு தே தோணுதோ வீடியோவில் பாருங்கள், பார்த்துக்கோங்க. நிறைய வீடியோ போட்டிருக்கோம் நம்ம வீடியோ. இப்போ தானே வர்றாங்க, இப்போ தான் போடுறாங்களோ அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்கு நிறையா வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோங்க. நான் சட்டி சூடாகிடுச்சுங்க, எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. பாருங்க, தம் ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு மூணு பாருங்கள், இவ்வளோதான் பட்டை, ஒரு ரெண்டு மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், சோம்பு, இவ்வளோதான் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சிச்சு வருது. நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அரைச்சி வச்சுருந்தோம்ல, இதை ஊற்றிக்கலாங்க. இதுதாங்க இந்த மசாலா தாங்க ஹைலைட்டு. இப்போ ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா, கலர் மாறிடுச்சு. ஊற்றிக்கலாங்க.
கரம் மசாலாங்க, பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் போட்டிருக்கிறோம். கரம் மசாலா இவ்வளோதாங்க. இந்த பொடி போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்களேன். இந்த அளவில் செஞ்சால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கூட கொஞ்சம் ஆளுங்க இருக்கிறாங்க, நிறையா செய்யணும்னா கூட ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுதாங்க மக்களை. மிளகாத்தூள் கொஞ்சம் போடுவாங்க, கொஞ்சம் மஞ்சத்தூளுங்க, மிளகாத்தூள், மஞ்சத்தூள். இதை மிக்சி கழுவுன தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. நல்லா வாசமாக இருக்கும். இருக்குது. அவங்க செய்கிறாங்க, வாசமாக செய்கிறாங்க, வாசமாக செய்கிறாங்க. இதுதாங்க செய்கிறாங்க. சூப்பராக இருக்குது. சூப்பர் வாசம் நல்லா இருக்குங்க. இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா அதில் கொஞ்சம் உப்பு போட்டாச்சு, பரவாயில்ல, பார்த்தே போட்டுக்கலாங்க. நம்ம பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ இதை ஊற்றிக்கலாங்க. பட்டாணியும் உருளைக்கிழங்கும் ஊற்றிக்கலாம். எப்படிங்க இருக்குது? சூப்பராக இருக்குங்க. பரவாயில்ல, நல்லா இப்படி அள்ளி வீசுகிறாங்க, அப்படி அள்ளி, இப்படி அள்ளி, அந்த பொடி அள்ளி, அதெல்லாம் என்னன்னு தெரியல. இதுதாங்க, இதுதான் நம்ம வீட்டில் செஞ்சது. நம்ம திருப்தியாக சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், நீங்களே பாருங்கள். பாருங்கள், பட்டாணியெல்லாம் தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, இதுதாங்க. அவ்வளோதான். இப்படித்தாங்க இதை பிச்சு போட்டுக்கோங்க. பூரி, பேல் பூரி நம்ம வீட்டில் செஞ்சது தாங்க. பாருங்கள், பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் செஞ்சது தான். இதை வேறு நல்லா பிச்சு போட்டுக்கிற வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. இதை இவ்வளோதாங்க பிச்சு போட்டுக்கிட்டால் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். பூரா ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணோம். பாருங்கள், நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்க, பட்டாணி தெரியுதா? அவ்வளோதான். உருளைக்கிழங்கு முழுசு முழுசாக தெரியுதா? கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சு முடிச்சாமல் இவ்வளோதாங்க. குழம்பு சூப்பராக பேல்பூரி மசாலா ரெடிங்க. போட்டுக்கோங்க கொஞ்சம்.
அடுத்து பொரி போட்டாச்சுங்க. அடுத்து இந்த பேல் பொரி பூரி போட்டுக்கலாங்க. போட்டாச்சு. மிச்சர் போட்டுக்கோங்க. இவ்வளோதாங்க. இதை தூக்கி மக்களை பொரி போட்டாச்சு, பேல் பூரி போட்டாச்சு, மிச்சர் போட்டாச்சு. பாருங்க, குழம்ப குழம்ப ஊற்றிக்கலாங்க. பார்த்தீங்களா? ரெடி ஆயிடுச்சா? ம் இப்போ தட்டுக்கு போட்டுக்கலாம். இவ்வளோதான் மக்களை. தட்டில் கொஞ்சம் கொஞ்சம் வெங்காயம் பொடுசாக நறுக்கி வச்சுக்கோங்க. பொடுசாக வெங்காயம், கொத்தமல்லி தழை. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மக்களை. அவ்வளோதான். பார்த்தீங்களா? அவ்வளோதான் மக்களை. சரி, இன்னும் மாற்றிக்கலாம், தட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம வீட்டில் செய்வது எப்படின்னு பார்த்தாங்க. பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது மக்களை. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீடியோ நிறைய வீடியோ இருக்குதுங்க. உங்களுக்கு என்ன ரெசிபி தேவைப்படுதோ போட்டு பார்த்துக்கோங்க. இது பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்க. இதுக்கு மேலே எப்படி இங்கே செய்ய முடியும்? ம் சூப்பராக இருக்குது பாருங்க. இதுக்கு மேலே யாருங்க நமக்கு கடையில் கொடுப்பாங்களாங்க? ம் சூப்பராக இருக்குதுங்க பாருங்க. பொரியும் அந்த மேல் பூரி செஞ்சோம் பார்த்தீங்களா, அதுவும் நம்ம வீட்டுக்குள்ளே செஞ்சுக்கலாம், வாங்க வேண்டிய தேவையில்லை. நம்ம மிச்சரும் பொரியும் மட்டும்தாங்க வாங்கியிருக்கிறோம், மற்றதெல்லாம் நம்ம வீட்டில் உள்ளது தான். பார்த்தீங்களா? அவ்வளோதான். டேஸ்ட்டு பார்க்கலாங்க. கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கிறோம், டேஸ்ட் பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க. சூப்பர், அடிச்சுக்கிடவே முடியாது. நல்லா இருக்குதுங்க. எல்லோரும் டேஸ்ட்டு பண்ணுங்க, எல்லோரும் ட்ரை பண்ணுங்க, டேஸ்ட்டு பண்ணுங்க, பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுங்க. அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காதீங்க. நன்றி, பாய்.